விஜயகாந்த் சினிமா, அரசியல் இரண்டுலேயுமே தன்னுடைய முத்திரையை பதிச்சவர். காதல் சென்டிமெண்ட்டுன்னு கலவையான படங்கள் வந்துட்டு இருந்த காலத்திலேயே ஆக்ஷன் ஹீரோவாக வெற்றி படங்களை தந்தவர். தமிழக மக்கள் கேப்டன் அப்படிங்கிற பட்டத்தை இரண்டு பேருக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் ஈழ விடுதலைக்காக போரிட்ட பிரபாகரனுக்கும், திரைப்படத்தில் பிரபாகரன் அப்படிங்கிற பேரை தாங்கி நடித்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும். அரசியலில் பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருந்த காலத்திலேயே பலரும் அரசியலுக்கு வர தயங்கினப்போ ரொம்பவும் துணிச்சலாகவும் தைரியமாகவும் அரசியலுக்கு வந்தவர். அவருடைய தனித்தன்மையால் சிங்கம் போல இருந்த விஜயகாந்த் அவர்களை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்படி ஒரு புகைப்படத்தில் பார்க்குறப்போ எல்லாருமே ரொம்ப வருத்தப்பட்டாங்க, வேதனைப்பட்டாங்க. இது விஜயகாந்த் அவர்களே இல்லைன்னு நம்பினாங்க. இதையே நம்ப முடியாத மக்கள் அந்த கட்சியோட பொதுக்குழு கூட்டத்தில் நேற்று கலந்துக்கிட்ட விஜயகாந்த் அவர்களை பார்த்து, அவருடைய நிலையை பார்த்து எல்லாருக்குமே மன வருத்தம் தான் ஏற்பட்டுச்சு. ஒரு சிங்கம் போல இருந்த அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்ட இந்த நிலையிலையும் பொதுவெளியில் இப்படியெல்லாம் வரணுமா அப்படிங்கிற கேள்வி தான் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.